Okay, welcome back to the channel. நீங்களாம் பார்த்து கொண்டு இருப்பது AJ Travels. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மத்திய மாகாணத்தில் கம்பலன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன். இது கடல் மட்டத்திலிருந்து 3600 மீட்டர் உயரமுடைய ஒரு இடத்துல தான் இருக்குது. இங்கிருந்து அங்கே விளங்குற அந்த மலைப்பகுதியில் அம்புலுவாவ டவர்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. மிகவும் பிரசித்தமான இடம். இலங்கைக்கு வார, இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கும் சரி, வெளிநாட்டிலேருந்து வர நிறைய வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகளுக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம் ஒன்று தான் அந்த ambuluwawa tower. அங்கே தான் போக போகிறோம். அப்படியே இந்த வீடியோவை கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா மோட்டோ விலாகில் போகிற வழியில் அப்படி காட்டி இல்லை டிக்கெட் ப்ரைஸ் என்ன இருக்குது, அந்த மலையில் என்ன இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்படின்னா வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
வாவ், சூரியன் உதிச்சு வேறு லெவல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மலை இருந்து உதிச்சு கம்பள சிட்டி அப்படியே விளங்குது பார்த்தீங்களா. மோட்டார் சைக்கிள் 100 ரூபா, டுக் டுக் வந்து த்ரீ வீலர் வந்து 150 ரூபா, வேனில் 350 ரூபா, காரில் 350 ரூபா, பஸ்ஸுக்கு 500 ரூபா. டூ வேல போகிறீங்கன்னு சொன்னால் த்ரீ வீலரில் 1500 ரூபா. இது மெப் பண்ணி தந்திக்கிறாங்க அம்புலுவாவோ பயோடைவர்சிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லி ஒரு பெரிய இடம் ஒன்று தான். ஓகே, டிக்கெட்டை அப்படி பார்ப்போம். இன்னும் ஓப்பன் பண்ணலை இந்த இடங்கள். ஓகே, இப்போ டிக்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்குக்கு 100 ரூபா, ஆக்களுக்கு 100 ரூபா, 200 ரூபா டிக்கெட். மொத்தமாக 400 ரெண்டு பேருக்கு. ஓகே, நாங்கள் அப்படியே போகிறோம். ஏன்னா பின்னுக்கு நிறைய பேர் வராங்க. எல்லாம் வந்து மேலே டவர் ஏறிட்டோம்டா என்ன சொல்கிறது, கஷ்டம்னு தான் சொல்லலாம். ஓகே, இந்த இடங்களில் நீங்கள் மிச்சமே இந்த இடத்துல நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ட்ரீ வீல் கீழே இருந்து வரலாம். அதே போல் நடந்து போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இயற்கையை ரசித்து கொண்டு சைலண்ட்டாக அமைதியாக மன நிம்மதியான இடம். இது உங்களுக்கு பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றபடி பைக்கெல்லாம் வந்தீங்கன்னா பைக்கில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, பாருங்கள் சூரியன்லாம் உதிச்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எனக்கு ஒரு குட்டி வியூ பாயிண்ட் உண்டு. எனக்கு இருந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கம்பள சிட்டி அப்படியே பார்க்கலாம் பாருங்கள். கம்பள டவுனெல்லாம் அப்படியே விளங்குது. நாங்கள் வந்த ரோடு இப்படியே விளங்குது பாருங்கள். விளங்குது அது ஒரே ஃபுல் வெளிச்சம்னால மகாவலி கங்கையும் போகுது. இதுக்கு மேலே போயிட்டு பார்த்தா இன்னும் நிறைய அழகான வியூ இருக்கும். போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக கம்பள சிட்டி தான் விளங்குது இந்த இடத்துல.
ஓகே, நாங்கள் அப்படின்னா இந்த ambuluwawa entrance கிட்டேயே வந்துட்டோம். பாருங்கள் விளங்குது, ambuluwawa tower தான் இன்னைக்கு விளங்குது. இதுலேருந்து அப்படியே போவோம். இது வந்து நிறைய விடயங்களை மாற்றி வச்சுக்கிறாங்க. நிறைய புது புது விடயங்களும் இதில் எட்டாகிக்குது. அது என்னென்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களை காட்டுறேன். இப்போ வந்துக்கிறோம் ambuluwawa tower entrance கிட்ட. பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அன்னைக்கு இருந்து ஒரு 300 மீட்டர் மாதிரி நடந்து வரணும். ஓகே, முந்தி இந்த இடத்துல நான் வந்து பைக்கை பார்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இப்போ இல்லை. ambuluwawa tower உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே, பாருங்களே, கண்டு கத்துது அது போனின்னு சொல்லுவோமே அது. ஓகே, இதுதான் இந்த ambuluwawa tower. இதுக்கு மேலே தான் ஏறணும். இப்போ போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ambuluwawa tower வந்து என்ன சொல்கிறது, பல்லுயிர் வளாகம்னு கூட சொல்லலாம். அதாவது இதில் 4 மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் 4 வணக்கஸ்தலங்கள் இந்த இடத்துல இருக்குது. அதாவது இலங்கை மக்கள் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் 4 மதங்கள் இருக்குது. அந்த 4 மதங்களும் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி பார்க்கல உங்களுக்கு இந்த இடத்துல ambuluwawa மஸ்ஜித் காணப்படுது. அதே போல் இந்த இடத்துல ambuluwawa கோவில் காணப்படுது. அந்த இடத்துல ambuluwawa சேர்ச் காணப்படுது. அதே போல் பௌத்த விகாரை இங்கே இருக்கு. இதுதான் ambuluwawa tower. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ பெரிய உயரமாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து 1695 மீட்டர் உயரம் கூடிய ambuluwawa tower. அதே போல் இந்த கம்பல் சிட்டி வந்து கடல் மட்டத்திலிருந்து 3590 அடி உயரம் கொண்டது. இப்போ அதையும் இதையும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டவர் வந்து சுமார் 6000 அடிக்கு மேலே உயரம் இருக்குது. மேலே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் ஆக்கள் யாரும் வரல. மேலே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சொன்னால் இங்கே நிறைய விடயங்கள் இருக்குது. டைல் பிடிச்சிருக்கு. இப்படி படியால் தான் ஏறி போகணும் இந்த இடங்கள்ல. இப்போ வந்து 4வது ஃப்ளோரில் இருக்கிறோம். இது ஒன்றாவது வியூ பாயிண்ட். இதில் வந்து எங்களுக்கு இப்போ ஒன்றாவது பாயிண்ட்டுக்கு வந்துக்கிறோம். பாருங்கள், கீழே உள்ள ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க சொல்லி. இப்போ தான் 7வது ஃப்ளோருக்கு வந்துக்கிறோம். இதில் இருந்து ஏறணும். ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. 9வது ஃப்ளோரில் இருக்கிறோம் பாருங்கள். இல்லைன்னு கீழே பார்த்தா இப்படி வரும் கிணறு மாதிரி.
போக போக இந்த படியெல்லாம் குட்டியாகிட்டே போகுது. வரவங்க நிறைய பெரிய படிகள் கண்டிப்பீங்க. இப்போ வந்து படிகள் வந்து குட்டியாகிட்டே போகுது. போக போக குட்டியாகிட்டே போகுது. பாருங்க, இருவிட்டேன் தொப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏற இயலாது. பாருங்க பாருங்க, இதுக்கு மேலே போக இயலாது. நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இவ்வளோ தான் மேலே வந்து தூக்கி காணப்பட்டுச்சு பாருங்க. இவ்வளோ தான் இதுக்கு மேலே குட்டியாக மெல்லியாக அடிக்கிறவங்களுக்கு ஏறி போகலாம் இந்த இடத்துல. என்ன சொல்றது, இந்த இடத்துல சுமார் இலங்கையில 6000 அடி உயரத்துக்கு மேல தான் இருந்து பேசி கொண்டிருக்கிறேன். நமக்கு இனிக்கிறது பாபால கண்ணெல்லாம் சிக்கிட்டுது, நல்லா செருக்கு உடம்பெல்லாம் மேல் செருக்குன்னு தான் சொல்லலாம். என்ன சொல்ல, ரொம்ப அழகான வியூ ஒன்று பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் உங்களுக்கு காட்டின இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ பனியால் அப்படியே மூடி இந்த இலக்கம் மேலே ஏறி வந்து கொண்டிருக்குது. சூரியன் உதிச்சிருந்துச்சு, இப்போ சூரியனை காணும் பாருங்க. அந்த கதிர்கள் எல்லாம் அப்படியே விளங்குதா இருக்குது இந்த வியூவில். ரொம்ப அழகான ஒரு இடம் ஒன்று, சுற்றி வர பச்சை பசேல் காணக்கூடிய ஒரு பசுமையான ஒரு இடம், பசுமையான நாடுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவு காத்தா இருக்குங்க, வேற லெவலாக இருக்குது இந்த இடமெல்லாம் பாருங்க. அந்த சூரிய கதிர்கள் வர்றதா இருக்கட்டும் சட்டப்படி. அதே போல் இந்த இடம் வந்து 465 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது.
ஓகே, இந்த இடங்கள்ல இங்கே வந்து நிறைய பேர் பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இந்த இடங்கள்லாம் என்ன செய்து குறிப்படுத்துகிறாங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த இடங்கள்ல பேர் எழுதி வச்சுருக்காங்க. ஒரு புனிதமான ஒரு இடம் உண்டு. அதே போல் நிறைய உல்லாச பிரயாணிகள், வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் வந்து போகக்கூடிய இடம் உண்டு. இந்த இடங்கள்ல எப்படி வேலைகள் செய்ய வேணாம் அப்படி தான் சொல்லலாம். இதுதான் மேலே டாப் வியூ. எப்படி இருக்கு? மேலே மேலே உயரத்தில் இருக்கிற மாதிரி. கீழே இறங்குறோம், கஷ்டம் சப்பை வச்சுக்கிட்டு இறங்குறது. நீங்கள் போங்க அண்ணா. ஓ, இல்லாட்டி உங்களுக்கு திரும்பி மேலே போனால் கஷ்டம், வரமாட்டான்.
හරි. අ නෑ අක්ක චුට්ටක් ඇතුළට යන්නකෝ, අපි බහිලා බහින්න.
බඩ පොඩ්ඩක් තියාගෙන යන්න අමාරුයි. ஓகே, இப்படிதான் ரெண்டு பேர் வந்தாங்கன்னு சொன்னா இது மாதிரி உள்ளுக்கு போயிட்டு தான் இடம் கொடுக்கணும்.
අර ඉන්න.
හරි
ඉවරයි ඉවරයි. මම සහයෝගයෙන් තමයි අපිට පල්ලෙහාට ඉන්නේ.
ஓகே, හරි.
නැත්තම් නගින්නත් බෑ අපිට පල්ලෙහාට.
இப்படி என்ன சொல்ற, இந்த இடத்துல பொறுமை வேணும், பொறுமை வேணும். இந்த இடத்துல ரெண்டு பேர் வந்தாங்கன்னா அந்த மாறத்துக்கு உள்ளுக்கு போறதுக்கு மாதிரி தான் இந்த இடம் செஞ்சு வச்சிருக்காங்க. ரொம்ப அழகான இடம் பாருங்க. சூரியன் உதிச்சு மேலே வந்துருச்சு. இந்த இடம் ஃபுல்லாவே இந்த சூரிய உதிரல் பார்த்து தெரிச்சு மின்னுது, பிரகாசமாகிக்குது, வேற லெவல் ஆகிக்குது. வியூஸ் சட்டப்படியா இருக்கு உண்மையுமே. Hi, hello. Okay, இந்த இடத்துல வந்து எப்படின்னு சொன்னா பாருங்க, இன்னும் ஒரு 10 இல்லது 5 வருடங்களுக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து கேபிள் கார்னு சொல்லக்கூடிய அந்த இதில் போடுறதுக்கு நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதே போல் இந்த இடத்துல தாரகா வித்யான்னு சொல்லுவோம், நட்சத்திரங்கள், எஸ்ட்ரோனைட்னு எல்லாம் சொல்லுவாங்க, விண்வெளி அந்த இதுகளை பற்றி செய்கிற மத்திய நிலையங்களும் இந்த இடத்துல தான் இருக்குதான். பார்ப்போம், புதுசு புதுசாக அப்டேட் பண்ணுறாங்க. இது பிறகு காலங்கள் மாறக்கொள்ள இந்த இடத்துல அப்டேட்டுகளும் மாறுமான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இறங்குறோம் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்குறோம்னு சொல்லி. இப்படி ஆக்கள் வந்தால் இது மாதிரி உள்ளுக்கு தான் போகணும்.
இந்த பயணம் வரத்துக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க. அதே போல் திறமையும் இருக்கணும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. கட்டாயம் வந்து பாருங்கள், ஒரு நல்ல வியூவான ஒரு இடம் உண்டு பாருங்க, சுற்றி வர ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி. அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், இன்னொரு அழகை சேர்த்துற விடயம் என்னன்னு சொன்னால் இந்த சிவப்பு கலரில் இருக்கிற இந்த பூக்கள் தான். அதே போல் இது ஒரு பெரிய ஒரு பரப்பரவு கொண்ட ஒரு இடம் உண்டு. இயற்கையான முறையில் அப்படியே வைத்து கட்டிக்கிறாங்க. எந்த ஒரு மரங்கள் காடழிப்பு எதுவுமே நடைபெற்றில்லை. இந்த ஏரியாவுக்கு வரதுக்கு ஏரியாவே பெர்மிஷன் எடுத்து தான் வரணும். அதே போல் ஹெலிபேட் ஒன்றும் இருக்குது இந்த இடத்துல. நிறைய தாவரங்கள், மருந்து செடிகள், அதே போல் நிறைய விலங்குகள், பறவை இனங்கள், ஊர்வன, நாருயிர், மூலிகை செடிகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்ட ஒரு இடம் ஒன்று தான். இப்போ இருக்கிற இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முயல்கள் கூட்டம் வந்து அப்படியே வந்துட்டு போயிட்டுக்கிட்டே இருக்குது பாருங்க. இந்த முயல்களுக்கு மேலால தான் நாங்கள் ஈந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு இடம் ஒன்று சொல்லி. இதில் நீங்கள் இந்த இடத்துக்கு பெஸ்ட்டாக எந்த டைமுக்கு வருவீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நான் சொல்லுவேன் உங்களுக்கு, சன்ரைஸ் ஆகிற இல்லாட்டி சன்செட் ஆகிற அந்த ரெண்டு ஆப்ஷனில் வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவேன் இந்த இடம். இந்த இடங்கள்ல பாருங்கன்னா நிறைய கல்லுகள் இருக்குது. இந்த கல்லுகளை இப்படி வச்சு தூணுக்கு சப்போர்ட்டாக தான் இதெல்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. தூணுக்கு சப்போர்ட்டாக தான் இதெல்லாம் வச்சுக்குது. தூணும் இருக்குது, தூணுக்கு சப்போர்ட்டாக இது மாதிரி கல்லுகளை வச்சு சிமெண்ட்டு போட்டுக்கிறாங்களா? ஓ, சிமெண்ட்டு போட்டுக்கிறாங்க, போட்டு அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இது ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்க. தூண்களோடு அந்த கல்லுகளும் காணப்படுது. இதில் வந்து புதிதாக அறிமுகம் செஞ்சுருந்தாங்க ஜிப்லைன் ஒன்று, ஒரு ஊஞ்சல் மாதிரி உண்டு. உங்களுக்கு அதில் கேர்ள்ஸாக இருக்கட்டும், பாய்ஸாக இருக்கட்டும், கப்புளாக இருக்கட்டும், ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த ரைட் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. ஏன்னா பின்னுக்கு தான் இருக்குது, உங்களுக்கு விலங்குதாகிக்கும். அதில் என்னான்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய ஊஞ்சில் உண்டு பாருங்கள், எப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இங்கே தான் இருக்குது பாருங்கள். ஒரு பெரிய இதில் வந்து அழகாக பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரித்து நினைக்கிறது இப்படி ஆட்டுவாங்க. அந்த துணி துண்டுக்கெல்லாம் போயிட்டு வரும். ட்ரோன் வியூவில் பார்த்தோம்னா வேறு லெவலாக இருக்கும், சட்டப்படியாக இருக்கும் அந்த வியூஸ் எல்லாம். இதுதான் அந்த இடம். இதெல்லாம்
புதுசாக அப்டேட் பண்ணின அந்த இதுகள் தான் புதுசு புதுசாக கொண்டு வந்துருந்தாங்க. ஷூட்டிங், அதே போல் ஜிப்லைன், அதே போல் 4x4 camping adventure செய்கிற மாதிரி எல்லாம் நிறைய வீடியோங்கள் இந்த இடத்துல இருக்குது. கட்டாயம் நீங்களும் வந்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்க அதை பற்றி.
இங்கே பாருங்கள், மேலே எல்லாம் எவ்வளோ ஆக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சுற்றி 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 அப்படியே கீழே வரங்காட்டியும் நிறைய ஆக்கள் ஏறி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலுமே நாங்கள் ஏர்லி மார்னிங் வந்து ஏறினது பெரிய ஒரு இது ஒன்று தான். பாருங்கள், இன்னும் இருக்குது. இந்த சுற்றி சுற்றி அப்படியே மக்கள் ஏறி கொண்டிருக்கிறாங்க பாருங்கள்.
ஓகே, நான் வந்து இப்போ வந்து இருக்கிற இடம் வந்து நட்சத்திர மண்டபம்னு சொல்லுவோம். அதாவது அம்புலுவாவுக்கு சைட்லேயே இருக்கிற இடம் தான். பாருங்க, இந்த பின்னுக்கு விளங்குறது அம்புலுவாவை. என்ன விஷயம்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கு ஏற இல்லாட்டி இதுக்கு வந்து ஏறி கொள்ளலாம். இதில் கொஞ்சம் சிம்பிள் தான். இல்லைன்னு பார்க்கல வியூ இப்படி தான் இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே மலை மேகத்தால் ஃபுல்லாக சூழ்ந்துட்டு ஒரு மேல் பகுதி வந்து மேகமூட்டம் மழை சூழ்ந்து காணப்படுது. அப்படியே மறைச்சிடும். இந்த சைடெல்லாம் ஃபுல்லாகவே மழை மழை தூரி கொண்டிருக்கு பாருங்க. இதுதான் அந்த வியூ. இங்கனைக்கு இருந்து பார்க்க போல ambuluwawa tower வியூ இப்படி தான் இருக்குது.
ஓகே, இப்போ நான் வந்து அங்கனைக்கு இருந்து பார்த்துட்டு அப்படியே போய்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ரௌடு ஒன்று. நாங்கள் வரப்போல யாருமே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெஹிக்கல்ஸ் வந்து இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் வராங்கன்னு சொல்லி பாருங்கள். அதாவது இந்த இடங்களில் லீவு நாட்கள் வந்தால் இப்படி தான். இப்போ 4 நாள் ஹாலிடேஸ் இருக்கிறதால தான் இவ்வளோ க்ரௌட். ஓகே, அப்படின்னா அம்புலுவாவ டவரை பார்த்துட்டு நிறைய பேர் அப்படியே வீட்டுக்கு போயிடுவீங்க. இனி போகாமல் அம்புலுவாவை பின் பகுதிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சில்ட்ரன் பார்க் இருக்குது. அதே போல் குட்டி லேக் ஒன்றும் இருக்குது. இதில் போட் ரைடெல்லாம் போகக்கூடிய வசதி இருக்குது. அதே போல் அட்வென்ச்சர் பார்க்குன்னு சொல்லி மேலே ஒரு அட்வென்ச்சர் பார்க் ஒன்றும் இருக்குது. அதில் ஜிப் லைன், அதே போல் ஷூட்டிங், கேம்பிங்க்கு தேவையான அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. கட்டாயம் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நல்லா இது ஒன்று இருக்கும். அதே போல் இங்கனைக்கு இருக்கிற வந்து ஹெலிபேட் பாருங்கள். இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஒன்றும் மேலே இருக்குது. அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்களுக்கு சாப்பிட்ற வசதி எல்லாம் இருக்குது. குளிக்கிறதுக்கு பூல் வசதி எல்லாம் இருக்குது. இன்றைக்கி இது மாதிரி போட்டில் வந்து எங்களுக்கு அந்த ஸ்வாங் போட்டுன்னு சொல்லுமே, அதை மாதிரி ஒரு போட் ஒன்று காலால் மிதிச்சுக்கிட்டு போகலாம். இதுதான் அழகான இடம் ஒன்று. கட்டாயம் வந்தால் இங்கனைக்கும் மிஸ் பண்ணாமல் அப்படியே வந்து பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் பையன் காட்டுக்கு தான் இருக்கிறோம். அம்புலுவாவோட பின் துண்டு. இந்த பகுதிக்கு யாருமே வாரல. அம்புலுவா ஏறக்குறைய ஒரு சின்ன ஜங்ஷன் ஒன்று இருக்குது. அந்த ஜங்ஷனோட இட சைடுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அங்கே தான் children park, boat safari, adventure பார்க்கலாம். இந்த சைடில் தான் இருக்குது பாருங்கள். இந்த சுற்றி வர விலங்கு தான் இருக்கும். ஃபுல்லாகவே பைன் காட்டுள்ளுக்கு தான். அந்த ஒஹிய ஹோட்டன் தென்ன ரோடு இருக்குமே, அதே மாதிரி ரோட்டில் தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். இதுலுக்கும் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஃபோட்டோ ஷூட் ஆகிக்கிட்டும், வெட்டிங் ஷூட் ஆகிக்கட்டும், பர்த்டே ஃபோட்டோ ஷூட் ஆகிக்கட்டும், எல்லாத்தையும் உங்களுக்கு அழகாக எடுக்கக்கூடிய வசதிகள் இந்த இடத்துல இருக்குது.
ஓகே, இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே அட்வென்ச்சர் பார்க் தான் பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த அட்வென்ச்சருக்கு தேவையான எல்லா இதுகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. வேறு லெவல் இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு குரூப் ஒன்று வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஜிப் லைன் உண்டு, வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வந்தால் கட்டாயம் உங்களுக்கும் செஞ்சு பார்க்கலாம். இப்படி தான் ஜிப் லைன். நிறைய பேர் பைத்தியலாட்டி போகலாம் இந்த இடங்களில். பாருங்கள், அம்புலாவுக்கு எவ்வளோ க்ரௌட் நடந்து வாகனத்தில் எல்லாம் வராங்க. நான் வரக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க இவ்வளோ க்ரௌடு ஒன்று இருக்கலை. பாருங்கள் இப்போல்லாம் எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி ஃபாரினர்ஸ் எல்லாம் நடந்து வரேன். வேட்ட காணுது.
ඔව්. පෙට්‍රල් මේ දැන් කාබලේ.
Sorry, give me a minute, give me a minute. උඩට දාන්න එපා, එහාට.
මෙතන අයිනට අයිනට දැම්මම. හ්ම්.
වදින්නද? පොඩ්ඩක් ඉඳලා ගහන්න වෙන්නේ.
ඔව්.
ඒ පෙට්‍රෝල් එක ගියේ හින්දා ස්ටාර්ට්.
මේක අදීද දෙන්න තියලා? අදීනේ? ආ ඕකේ.
It's okay, we will walk. We will walk.
Yeah.
Yeah,
Yeah, come in walking, eh? Here parking.
Cut කරලා ගන්න.
ආ ගන්න. ආ ඕකේ. බය වෙලා.
නෑ ඒ බෝට්ටු වගේ.
ඈ?
වැටුණද?
ඔව් මෙන්න මෙතන. ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று கண்டிருப்பீங்க. கட்டாயம் நீங்கள் வாரீங்கன்னா ரொம்ப சேஃபாக வாங்க. ஒரு ஃபாரினர்ஸ் தான் உண்மையிலுமே ஓட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்கன்னு தான் சொல்லலாம். பாருங்கள், இப்படி ஓக்லேயும் உங்களுக்கு வரலாம் இது மாதிரி இடங்களுக்கு. மக்களே பாருங்க, என்னது பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு பிளாக் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பா எவ்வளோ பிளாக்னு சொல்லி பாருங்கள். லீவு நாளில் அம்புலு ஆகலை, உண்மையிலுமே நினைக்கல இப்படி நடக்கும்னு சொல்லி. பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பிளாக்காக இருக்குன்னு சொல்லி பாருங்க. பிளாக்கை பாருங்கள் எப்படி பிளாக்குன்னு சொல்லி எவ்வளோ தூரத்துக்கு இருந்து இங்கே 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. 2 கிலோமீட்டருக்கு மேலே பிளாக் தான். அது வெளி பார்க்கிங், வெளி பார்க்கிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்னைக்கு பஸ், கார், வேன் எல்லாமே அடித்து வச்சுருக்கு. இவ்வளோ பேரும் அங்கே குட்டி டவருக்கு போயிருக்காங்க. உண்மையிலுமே நாங்கள் ஏர்லி வந்தது கொடுத்து வச்சவங்க தான். பாருங்கள் எவ்வளோ வெஹிக்கல்னு சொல்லி. பஸ் பஸ்ஸாகலாம் வந்துக்கிறான் பாருங்கள். இந்த பஸ்ஸும் எவ்வளோ தூரத்துக்கு அடித்து வச்சுருக்குன்னு சொல்லி. இவ்வளோ ஆக்களும் அந்த டவருக்கு வராங்க தானே. இப்போ யோசிச்சு பாருங்கள் எப்படின்னு சொல்லி. வேறு லெவலுங்க.
ஓகே பாய்ஸ், அப்படின்னு அம்புலுவா ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. கட்டாயம் ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்னு இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்றுக் கொள்வோம் அரசு ஜலீல். கட்டாயம் அம்புலுவா டவருக்கு வரேன்டா லீவு நாள் இல்லாத ஒரு நாளில் வாங்க. உண்மையிலுமே இன்றைக்கி அப்படி ஒரு க்ரௌடாக இருந்துச்சு. வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு விளங்கியிருக்கும் எப்படி க்ரௌட்னு சொல்லி. அப்படின்னா இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய் மக்களே, பாய். நான் உங்களோட அர்ஷத் ஜலீல். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய், இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.